ஒரு அழகான மாயமான மழைக்காட்டில் ஒரு சின்ன சிங்கக்குட்டி வாழ்ந்தான். அவன் பெயர் Leo. அந்த காட்டில் உயரமான மரங்கள், பாய்ந்தூடும் நதிகள், இனிமையான பறவைகள், சுத்தமான காற்று எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பரபரப்பான உலகை உருவாக்கின. ஆனால் Leo தனக்கு ஒரு பொருள் இருந்தது. அவன் எப்போதும் புதிய சாகசங்களை ஆராய்ந்து பார்க்க விரும்பினான். ஒரு காலை Leo நதிக்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது அவர் திடீரென்று ஒரு அதிசயமான பொற்கலர் மீனை கண்டுபிடித்தான். அந்த மீன் நதியிலிருந்து பாய்ந்து வெளியில் குதித்தது. அதுவும் ஒளிர்ந்தது. அந்த மீன் லியோவிடம் வந்தது. ஒரு மாயம் போல. Leo என அந்த மீன் அழைத்தது. நான் உனக்கு ஒரு முக்கியமான பணி செய்ய சொல்ல வந்துட்டேன். நான் என்ன செய்ய வேண்டும் நீ? என்று Leo ஆச்சரியமாக கேட்டான். நம் காடின் மாய மரம் அதன் ஒளியை இழந்துவிட்டது. அது காடுக்கு உயிரை அளிக்கிறது. இதை மீட்டெடுக்க விழுங்கும் சிகரம் என்ற மலைக்குப் போய் அந்த மலைக்கு மேலே கிடக்கும் மாயக்கற்களை பெற வேண்டும் என்று பொற்கலர் மீன் கூறியது. Leo பரபரப்பாக, நான் இதைச் செய்து காட்டுறேன் என்று சொல்லி பயணத்திற்கு தயாரானான். அதோடு Leo தனது சாகச பயணத்தை தொடங்கினான். பயணம் வழியில் அவன் பல நண்பர்களைச் சந்தித்தான். முதலில் மரத்தில் உள்ள ஒரு அழகான பறவையான திபியஸ் என்ற காம்பி பறவை லியோவை சந்தித்தது. சின்ன சிங்கம், எங்கு போகின்றாய் என்று திபி கேட்டது. விழுங்கும் சிகரம் மலைக்குப் போகிறேன், வழிகாட்ட முடியுமா என்றான் Leo. ஆமாம், நான் உனக்கு வழிகாட்டக் கூடியவன் என்றது திபி. இவா இரண்டு சேர்ந்து பயணம் தொடங்கினார்கள். பயணத்தின் போது லியோவை மிலோ என்ற ஒரு காட்டுக்குரங்கு சந்தித்தான். மிலோ லியோவுக்கு ஒரு ஆழமான பள்ளத்தை மீறி உதவி செய்தான். அதேபோல் பெல்லா என்ற அழகான பூச்சி லியோவுக்கு ஒரு நெசவு பாதையில் வழிகாட்டி எளிதில் கடந்து செல்ல உதவியாள். இவ்வாறு அவர்கள் விழுங்கும் சிகரம் மலைக்கு அடிவாரத்தை சென்றபோது பெரும் பாம்பு ஒன்று அவர்களது பாதையை தடுப்பது போல முன்வந்தது. நீங்கள் இங்கிருந்து போக முடியாது, எனது கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்றது பாம்பு தனது கூர்மையான கண்களுடன். நான் தயாராக இருக்கின்றேன், என்ன கேள்வி என்றான் Leo. பாம்பு, கண்ணில்லாமல் ஓடுகிறேன், ஆனால் என்ன சாப்பிட முடியாது, என்னது என்று கேட்டது. Leo சில நிமிடங்கள் சிந்தித்தான். பின்னர் அதே நேரத்தில் சொன்னான், அது ஆறுதான். பாம்பு வளைந்து சரிவர, நீ சரியாக பதில் சொல்லினாய், போகலாம் என்று கூறி வழி திறந்தது. அவர்கள் அனைத்தையும் கடந்த பிறகு Leo மற்றும் அவன் நண்பர்கள் மாயக்கற்களை கண்டுபிடித்தார்கள். அவன் அவற்றை எடுத்து பின்பு விரைந்து மாய மரத்திற்கு வந்தான். அவன் அந்த கற்களை மரத்தின் அடியில் வைக்க அப்போது ஒரு தங்கமான ஒளி பரவின. அதைத் தொடர்ந்து காடு முழுவதும் ஒரு புதிய உயிருடன் பளபளவென ஒளிந்து எழுந்தது. நீதான் நம் ஹீரோ என்று மீன் மகிழ்ச்சியுடன் கூறியது. உன் தைரியமும் உதவியும் கூவும் காடை மீட்டுள்ளன.
அந்த நாளில் Leo மற்றும் அவன் தோழர்கள் காடுக்குள் இருக்கும் அனைத்து உயிரினங்களின் பாராட்டுகளை பெற்றனர். நண்பர்களின் உதவி மற்றும் தைரியத்தின் மூலம் Leo தனது சாகசத்தில் வெற்றி பெற்றான். அவன் காடின் ஹீரோ ஆனான் என்று கதை முடிகிறது. இந்த கதை சின்மையான சாகசம், நண்பர்களின் உதவி, தைரியம் மற்றும் ஒரு பெரிய காரணத்திற்கு போராடும் உணர்வை மிக அழகாக இணைக்கிறது.